அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது pgtrbதமிழ்newsyllabusல ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியங்கள் தனிப்பாடல்கள். அதில் சிற்றிலக்கியங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி சிற்றிலக்கியங்களில் பாட்டியல்னா என்ன, பாட்டியல் அப்படிங்கிறது சிற்றிலக்கியங்களுக்கான இலக்கணம் சொல்லுது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கணங்களில் இருக்க அந்த 5 வகை இலக்கணத்துக்கும் தனித்தனியாக என்னென்ன நூல் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி சிற்றிலக்கியங்களுக்கு விளக்கம் சொல்கிற பாட்டியல் நூல்கள் பார்க்கலாம். அந்த பாட்டியல் நூல்களில் இடம்பெற்றிருக்க கருத்துக்கள் பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறது பாட்டியல் நூல்களுள் மிகவும் சிறந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியல் நூல்களுள் மிகவும் சிறந்த நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். இந்த பன்னிரு பாட்டியலில் எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என 3 இயல்களும் 232 சூத்திரங்களும் உள்ளன. எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என 3 இயல்களும் 232 சூத்திரங்களும் உள்ளன. மூணாவது பாயிண்ட்டு, எழுத்தியலில் எழுத்துக்களின் பிறப்பு பற்றியும் நூலின் முதற்சீரில் அமைத்தற்குரிய எண்வகை பொருத்தங்கள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது. நாம் எழுத்தியல், சொல்லியல், இனவியல் அப்படின்னு சொல்லி 3 இயல் பார்த்தோம். அதில் முதல் இயலான எழுத்தியலில் எழுத்துக்களோட பிறப்பு பற்றியும் நூலோட முதற் சீரில் அந்த எழுத்துக்கள் அமைத்திற்குரிய எண் வகை பொருத்தங்கள் பற்றியும் கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக சொல்லியல். சொல்லியல்ல மூவகை பொருத்தங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. சொல்லியல்ல 3 வகையான பொருத்தங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக இருக்க இனவியல்ல சிற்றிலக்கியங்கள் 61ற்குரிய இலக்கணங்கள் பற்றி கூறியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோன்னா இனவியல்ல சிற்றிலக்கியங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் மொத்தம் எத்தனை சிற்றிலக்கியங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 61 சிற்றிலக்கியங்களுக்கான இலக்கணங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பன்னிரு பாட்டியில் எழுதின ஆசிரியர் பெயர் மற்றும் இந்த நூல் எந்த காலத்தில் எழுந்தது அப்படிங்கிறத பற்றி தெளிவான வரையறை இல்லை. பன்னிரு பாட்டியல் எழுதிய ஆசிரியர் மற்றும் இந்த நூல் எந்த காலத்தில் எழுந்தது அப்படிங்கிறத பற்றி தெளிவான வரையறை இல்லை. இப்போ பன்னிரு பாட்டியலில் எத்தனை வகையான சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 61 வகையான சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறியிருக்காங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற பாட்டியல் நூல் வெண்பா பாட்டியல். வெண்பா பாட்டியலோட மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வச்சநந்தி மாலை. வெண்பா பாட்டியலின் மற்றொரு பெயர் வச்சநந்தி மாலை. வெண்பா பாட்டியலோட ஆசிரியர் குணவீர பண்டிதர். வெண்பா பாட்டியல் நூலோட ஆசிரியர் குணவீர பண்டிதர். குணவீர பண்டிதர் தம் ஆசிரியரான வச்சநந்தி தேவர் பெயரால் இந்நூலை இயற்றினார் என்பர். வெண்பா பாட்டியலோட மற்றொரு பெயர் வச்சநந்தி மாலைன்னு பார்த்தோம். அந்த வச்சநந்தி மாலைன்னு ஏன் பெயர் வந்துச்சு அப்படின்னா குணவீர பண்டிதர் வந்து தன்னோட ஆசிரியர் பெயரையே வச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குணவீர பண்டிதர் வந்து நேமிநாதம் என்னும் மற்றொரு இலக்கண நூலையும் எழுதியிருக்காரு.
குணவீர பண்டிதர் எழுதின நூல் பார்த்தோன்னா வெண்பா பாட்டியல். அது மட்டும் இல்லாமல் நேமிநாதம் அப்படிங்கிற மற்றொரு இலக்கண நூலையும் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூலின் பாயிர வரையில் இஃது எந்நூல் வலிதோவெனின் இந்திரகாளி எனும் பாட்டியல் மரபின் வலித்து என்று கூறப்பட்டுள்ளது. இப்போ வெண்பா பாட்டியலோட பாயிரத்தில் இந்த நூல் எந்த வழி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரகாளி எனும் பாட்டியல் வழி வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கனால இந்த நூலோட முதல் நூல் எதுனா இந்திரகாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்பா பாட்டியலோட முதல் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திரகாளி. அது மட்டும் இல்லாமல் வெண்பா பாட்டியலில் 55 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணங்கள் கூறப்பட்டுள்ளது. மேலே பன்னிரு பாட்டியலில் 61 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வெண்பா பாட்டியலில் 55 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் சொல்லியிருக்காங்க. வெண்பா பாட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா மொழியியல், செயலியல், பொதுவியல் எனும் 3 வகை பிரிவுகளும் 100 வெண்பாக்களும் இருக்குது. அதுவே பன்னிரு பாட்டியலில் என்னென்ன இருந்துச்சுன்னா எழுத்தியல், செயலியல், இனவியல் அப்படின்னு சொல்லி 3 பார்த்தோம். வெண்பா பாட்டியலில் செயலியல், பொதுவியல், மொழியியல் அப்படின்னு சொல்லி 3 இருக்குது. மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது, 100 வெண்பாக்கள் இருக்குது வெண்பா பாட்டியலில். பன்னிரு பாட்டியலில் 232 வெண்பாக்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். மூன்றாவதாக நாம் பார்க்க போகிற பாட்டியல் நூல் நவநீத பாட்டியல். நவநீத பாட்டியல் அப்படிங்கிற நூலை எழுதினவங்க நவநீத நடனார். நவநீத பாட்டியல் நூலோட ஆசிரியர் நவநீத நடனார். இவரோட காலம் பார்த்தோன்னா 14ஆம் நூற்றாண்டு. நவநீத பாட்டியல் எழுதப்பட்ட காலம் கிபி 14ஆம் நூற்றாண்டு. நவநீத பாட்டியலில் மிகை செய்யுள்களாக குறிப்பிடப்பெற்றுள்ள 27 செயல்களை நீக்கிவிட்டால் மிகுந்துள்ள செயல்களில் 44 பிரபந்தங்களுக்குரிய இலக்கணமே இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. அதாவது 44 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் தான் இந்த நூலில் சொல்லியிருக்காங்க. நவநீத பாட்டியலில் மொத்தம் 44 பிரபந்தங்களுக்குரிய இலக்கணம் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது 44 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவநீத பாட்டியல் ஆசிரியர் யாருன்னா நவநீத நடனார். காலம் 14ஆம் நூற்றாண்டு. இதில் மிகை செயல்கள் எத்தனை இருக்குன்னா 27. அந்த 27 செயலை நீக்கிட்டோம் அப்படின்னா 44 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறியுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நவநீத பாட்டியல். அடுத்தது சிதம்பர பாட்டியல். சிதம்பர பாட்டியலோட ஆசிரியர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். சிதம்பர பாட்டியல் நூலோட ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். இவரோட காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு. நவநீத பாட்டியலோட காலம் 14, சிதம்பர பாட்டியலோட காலம் கிபி 16. அகத்தியர் பாட்டியல் எனும் நூலின் வழிநூல் என்பதை இந்நூற் பாயிரத்தால் அறிகிறோம். இதுலேயும் சிறப்பு பாயிரம், பொது பாயிரம் இருக்குது. அந்த பாயிரத்தின் வழி பார்த்தோன்னா சிதம்பர பாட்டியலோட நூல் எது அப்படின்னா, அதாவது வழிநூல் எதுனா அகத்திய பாட்டியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூலில் உறுப்பியல், செயலியல், ஒழுபியல், பொருத்தவியல், மரபியல் எனும் 5 பகுதிகளும் 47 செயல்களும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ சிதம்பர பாட்டியலில் உறுப்பியல், செயலியல், ஒலிபியல், பொருத்தவியல், மரபியல் அப்படிங்கிற 5 பகுதிகள் இருக்குது. மொத்த செயல்களோட எண்ணிக்கை 47. இது பார்த்தோன்னா 63 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் கூறியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பன்னிரு பாட்டியல் 61 சிற்றிலக்கியங்களுக்கு சொல்லியிருக்கு. வெண்பா பாட்டியல் 55 சிற்றிலக்கியங்களுக்கு சொல்லியிருக்கு. நவநீத பாட்டியல் 44 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்கு. இப்போ சிதம்பர பாட்டியல் 63 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற பாட்டியல் நூல் இலக்கண விளக்க பாட்டியல். இலக்கண விளக்க பாட்டியல் அப்படிங்கிறது 5 இலக்கணத்தையும் உணர்த்தும் முறையில் எழுத பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி 5 இலக்கணங்களையும் உணர்த்துற முறையில் எழுதப்பெற்ற பாட்டியல் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா இலக்கண விளக்க பாட்டியல். 5 இலக்கணங்களையும் உணர்த்தும் முறையில் எழுதப்பெற்ற பாட்டியல் நூல் இலக்கண விளக்க பாட்டியல். இதோட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தோம்னா குட்டி தொல்காப்பியம். வெண்பா பாட்டியலோட இன்னொரு பேர் என்னது? வச்சநந்தி மாலை. ஏன்னா அவரோட ஆசிரியரோட பேரை வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம். இலக்கண விளக்க பாட்டியலோட இன்னொரு பேரு குட்டி தொல்காப்பியம். இலக்கண விளக்க நூலின் ஆசிரியர் வைத்தியநாத தேசிகர். இலக்கண விளக்க நூலோட ஆசிரியர் யாருன்னா வைத்தியநாத தேசிகர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த நூலோட ஒரு பகுதியான பாட்டியலை அவர் செய்யல. இப்போ நம்ம இலக்கண விளக்க நூல் பார்க்குறோம், வைத்தியநாத தேசிகர் எழுதினது. அதில் பாட்டியலுங்கிற ஒரு பிரிவு இருக்குது. அதாவது இந்த சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்கிற அந்த பாட்டியல் நூல் இருக்கு இல்லையா, அந்த பாட்டியல் நூலை வைத்தியநாத தேசிகர் செய்யவில்லை. அவரோட பையனான தியாகராச தேசிகர் தான் இந்த பாட்டியல் செய்யப்பட்டிருக்குது. அதாவது சிற்றிலக்கியங்களுக்கான இலக்கணம் யார் எழுதியிருக்காங்கன்னா தியாகராஜ தேசிகர். இலக்கண விளக்கம் எழுதினவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா வைத்தியநாத தேசிகர். இலக்கண விளக்கத்துல அந்த பாட்டியல் நூலுக்கு, அதாவது சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் எழுதினது யாருன்னு கேட்டால் தியாகராச தேசிகர். தியாகராச தேசிகர். இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இலக்கண விளக்க நூலில் இருக்க முற்பகுதியின் மூலம், அதாவது அந்த சிறப்பு பாயிரம் பொது பாயிரம்லாம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக அறிஞ்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் 63 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணங்கள் கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 63 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் சொன்னது எதுனா இலக்கண விளக்க பாட்டியல். நூலின் காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. இலக்கண விளக்க பாட்டியலோட காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. அடுத்ததான் நாம் பார்க்க போகிற பாட்டியல் நூல் பிரபந்த மரபியல். பிரபந்த மரபியல் இயற்றிய ஆசிரியரோட பேரு தெரியல. இதோட காலம் 18ஆம் நூற்றாண்டு. பிரபந்த மரபியல் நூலின் காலம் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. இந்த நூலோட கையெழுத்து பிரதி எங்க இருக்கு அப்படின்னா சென்னை அரசியலார் ஓலைச்சுவடி நூலகத்துல இருக்கு. சென்னை அரசியலார் ஓலைச்சுவடி நூலகத்துல இருக்கிற கையெழுத்து பிரதி நூல் எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரபந்த மரபியல்.
இது பார்த்தோன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லுது. இது வரைக்கும் எதுவுமே 96 வகை சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லலாம். ஆனால் பிரபந்த மரபியல் தான் முதல் முதலாக 96 வகை சிற்றிலக்கியங்களுக்கும் இலக்கணம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரபந்த தீபிகை. பிரபந்த தீபிகை ஆசிரியர் யாருன்னா பாப்புவையர் என்னும் முத்து வேங்கட சுப்பையர். பிரபந்த தீபிகை நூலின் ஆசிரியர் பாப்புவையர் என்னும் முத்து வேங்கட சுப்பையர். இந்த பிரபந்திகை நூல் முழுவதும் கிடைக்கல. 25 முழு செயற்களும் ஒரு அரை செய்யுளும் மட்டுமே இது வரைக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபந்த தீபிகை நூல் முற்றிலும் கிடைக்கல. 25 முழு செய்யுளும் ஒரு அரை செய்யுளும் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது வந்து UGTRBல கேட்கப்பட்ட கேள்வி. 25.5 செயற்களை கொண்ட பாட்டியல் நூல் எதுன்னு சொல்லி UGTRBல கேட்டிருந்தாங்க. அதற்கான விடை என்னன்னா பிரபந்த தீபிகை. இதில் பார்த்தோன்னா 75 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் கூறப்பெற்றிருக்கு. முழுசா 96 வகை சிற்றிலக்கியத்துக்கும் இலக்கணம் சொன்ன நூல் எது பார்த்தோம்? பிரபந்த மரபியல். இதில் 75 பிரபந்த தீபிகையில் 75 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆயினும் இந்நூல் 96 வகை சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் கூறி எழுந்தது என்பதை நூலின் முதற் செய்யுளால் அறிகிறோம். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது 75 சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அந்த பிரபந்த தீபிகை நூலோட முதல் செய்யுள் என்ன சொல்லியிருக்குன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களுக்கும் இலக்கணம் இதில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத கூறியிருக்காங்க. இந்நூலாசிரியரோட காலம் என்னன்னு பார்த்தோம்னா 19ஆம் நூற்றாண்டு. அதாவது பிரபந்த தீபிகையின் காலம் கிபி 19ஆம் நூற்றாண்டு. இந்த பிரபந்த தீபிகை நூல் வந்து செந்தமிழ் அப்படிங்கிற இதில் 17ஆம் தொகுதியாக வெளியிட பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பாட்டியல் நூல்கள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். வெண்பா பாட்டியல் பாயிர உரையால் இந்திரகாளியர் பாட்டியல் என்றொரு நூல் இருந்ததையும், சிதம்பர பாட்டியலின் பாயிர செயலால் அகத்தியர் பாட்டியர் என்றொரு நூல் இருந்ததையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வெண்பா பாட்டியலோட முதல் நூல் எது அப்படின்னு இந்திரகாளி அப்படிங்கிறத நம்ம அதோட முதல் பாயிரம் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுவும் சிதம்பர பாட்டியலோட பாயிர செயலில் அகத்தியர் பாட்டியல் அப்படிங்கிற பேர் இருந்ததையும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் உவேசா அவர்களோட குறிப்பிலிருந்து தாத்தாத்திரேய பாட்டியல், வாருண பாட்டியல் என்னும் பாட்டியல் நூல்கள் இருந்தன என்றும் அறிய முடிகிறது. உவேசா என்ன சொல்லியிருக்கான்னா தாத்தாத்திரேய பாட்டியல் அப்படின்னும் வாருண பாட்டியல் அப்படின்னு சொல்லி ரெண்டு பாட்டியல் நூல்கள் பேரை அவரோட நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்தது தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் பார்த்தோம்னா நச்சினார்க்கினியரின் மேற்கோள் குறிப்பில் பரணரது பாட்டியல் அப்படிங்கிற நூல் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேராசிரியரோட உரையில பாட்டியல் மரபு என்ற பெயரும் இருக்கு. இதன் மூலமா இந்த மாதிரி பரணரது பாட்டியல், பாட்டியல் மரபு அப்படிங்கிற நூல்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் நச்சினார்க்கினியர் மூலமாகவும் பேராசிரியர் உரை மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறோம்.
மேலும் தாத்தாத்திரேய பாட்டியல், வாருணம் பாட்டியல், பண்டார பாட்டியல், மாமூலர் பாட்டியல் முதலிய பாட்டியல் நூல்களின் பெயர்களையும் அறிகின்றோம். உவேசா சொன்னது என்னென்னா தாத்தாத்திரேய பாட்டியல், வாருண பாட்டியல். அது மட்டும் இல்லாமல் பண்டார பாட்டியல், மாமூலர் பாட்டியல் முதலிய பாட்டியல் நூல்களும் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பொருத்தங்களை மட்டுமே உரைக்கும் வகையில் கட்டளை கலித்துறையால் இயன்ற 10 செயல்களை உடைய வரையறுத்த பாட்டியல் என்ற நூலொன்றும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருத்தங்களை மட்டும் சொல்கிற வகையில் அதுவும் கட்டளை கலித்துறையால் இயற்றப்பட்ட 10 செயல்களை உடைய நூல் எதுனா வரையறுத்த பாட்டியல். இது வெண்பா பாட்டியலுடன் இணைத்து அச்சிட பெற்றுள்ளது. இப்போ வெண்பா பாட்டியலுடன் இணைத்து அச்சிடப்பெற்ற பாட்டியல் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா வரையறுத்த பாட்டியல். வரையறுத்த பாட்டியல் என்ன கருத்துக்களை சொல்லுதுன்னு பார்த்தோன்னா பொருத்தங்களை மட்டும் முறைக்கிற கட்டளை கலித்துறையால் அமைந்த 10 செயல்களை உடைய நூல். பொருத்தங்களை மட்டும் முறைக்கின்ற கட்டளை கலித்துறையால் அமைந்த 10 செயல்களை உடைய நூல் எதுனா வரையறுத்த பாட்டியல். இது தனியாக அச்சிடப்படாமல் வெண்பா பாட்டியல் கூட அச்சிட பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொன்னூல் விளக்கம், முத்துவிரியம் ஆகியவற்றிலும் பாட்டியல் பற்றிய செய்திகள் குறிப்பிடப்பெற்றுள்ளன. அது மட்டும் இல்லாமல் தொன்னூல் விளக்கம், முத்துவிரியம் இந்த நூல்கள்லையும் பார்த்தோன்னா பாட்டியல் பற்றிய செய்திகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பாட்டியல் நூல்கள் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கொஷின் வரும். சிற்றிலக்கியங்களில் பாட்டியல் வந்து என்னென்ன வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு. அதாவது பன்னிரு பாட்டியலை பார்த்தோன்னா 63 சிற்றிலக்கியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்பா பாட்டியல் வந்து 55 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. நவநீத பாட்டியல் 44 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. சிதம்பர பாட்டியல் வந்து 63 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. இலக்கண விளக்க பாட்டியல் வந்து மொத்தம் 63 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. பிரபந்த மரபியலில் 96 வகை சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. பிரபந்த தீபிகை வந்து மொத்தம் 75 சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொன்னாலும் அதோட முதல் இது செய்யுள் என்ன சொல்லுது அப்படின்னா இதில் 96 சிற்றிலக்கியங்களுக்கான இலக்கணம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்கிறத பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நூலை எழுதுனவங்க யார், இந்த நூல் வந்து எந்த காலம், நூலோட காலம் அப்படிங்கிறதையும் வினாக்களாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை நல்லா படிச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.